வணக்கம் அன்பர்களே, நாம் தற்போது 2023 முதல் 2026 வரை நடக்க இருக்கின்ற சனிப்பெயர்ச்சியினால் ரிஷபராசிக்கு எப்படியான பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். சனி பகவான் தங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். சனி பகவான் இருக்கும் இடம் 10ஆம் வீடு என்றாலும் அவரது பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடு, 4ஆம் வீடு, 7ஆம் வீடுகளின் மீது விழுகிறது. விரயஸ்தானம், சுகஸ்தானம், கலஸ்திரஸ்தானங்களின் மீது சனி பகவான் பார்வை விழுவதால் அதற்கேற்ப 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். தொழில் ஸ்தான அதிபதி அவரது வீட்டில் ஆட்சி பெற்று அமைவதால் உங்கள் ராசிக்கு பாதகமில்லை. வேலை செய்யும் இடத்தில் அதிக பொறுப்புகள் உங்கள் தோள் மீது சுமத்தப்படும். எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டால் பாரம் தங்களுக்கு தெரியாது. புதிய வேலை வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியினால் தங்களுக்கு உடல்நலத்தில் சிறிய பாதிப்புகள் ஏற்படும். குறிப்பாக முதுகுவலி ஏற்படும் வாய்ப்பு உண்டு. நீங்கள் அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். கணபதியை வணங்க வேலை செய்யும் இடத்தில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்ல கல்வி பயிலும் வாய்ப்புகள் அமையும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள். வேலையில் இருந்து வந்த தடைகள், கடினமான போராட்டங்கள் விலகும். போட்டித் தேர்வுகளில் நல்ல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். தங்களுக்கு உத்தியோகம் அமையும் வாய்ப்புகளும் ஏற்படும். இதுவரை உங்களை பற்றிய தவறான பார்வை, புரிதல் அனைத்தும் மாறி உங்களுக்கென்று மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். எதை செய்ய ஆரம்பித்தாலும் எடுத்தோம் முடித்தோம் என்றில்லாமல் சற்று வேகமாக முயற்சி எடுத்து செயல்படுங்கள். மனை, வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குவதில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கி அவைகளை வாங்கும் நேரம் தங்களுக்கு அமையும். தாய்மாமன்களால் எதிர்பாராத நன்மைகள் தங்களுக்கு நடைபெறும். தங்கள் ராசிக்கு திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே இடையாற்றுமங்கலத்தில் இருக்கும் லட்சுமி நாராயணனை வணங்கி வந்தால் மேலும் சிறப்பான பலன்கள் தங்களுக்கு கிடைக்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எண் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நன்மை கிடைக்கும். நன்றி ரிஷபராசி என்பர்களே, தங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.